எல்லாரும் குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர். எல்லாரும் குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே.
ஓம் சாந்தி பிரதர்.
ஓகே. இன்னைக்கு வந்து புது முரளி, புது முயற்சி, அதை பத்தி தான் முரளியிலுமே வருது. 2-2-1970 அவ்யக்த முரளி. ஆன்மீக சக்தியை பகுத்தறிவது, இதுதான் தலைப்பு. இன்னைக்கு பாப்தாதா ஒவ்வொருத்தருடைய ப்ரொஜெக்டர் ஷோவையும் பார்த்து வருகிறார். நீங்களும் ப்ரொஜெக்டர் ஷோவை காட்டி வருகிறீர்கள். சித்திரங்களை காட்டும் அந்த ப்ரொஜெக்டர் எது? அது உங்கள் ஒவ்வொருத்தருடைய கண்களும் ப்ரொஜெக்டர் ஆகுது. இந்த ப்ரொஜெக்டர் மூலமாக உலகத்துக்கு எந்த சித்திரங்களை காட்ட முடிகிறது? அது விஞ்ஞானத்தின் ப்ரொஜெக்டர். இல்ல ப்ரொஜெக்டர் வச்சு 7 days course, இது இல்லாம புதுசு புதுசா ஆத்ம பாடம், அந்த படங்கள் இதெல்லாம் காட்டிட்டு இருப்போம். ஸோ அது வெறும் போட்டோவை காட்டுறதுக்கு ப்ரொஜெக்டர்னா நின்னு பார்ப்பாங்க, என்ன ஓடுது அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அது விஞ்ஞானத்துடைய ப்ரொஜெக்டர். ஆனா உங்களுடைய ப்ரொஜெக்டரே கண்ணு தான் அப்படின்னு பாபா சொல்றாரு.
ம்.
இந்த கண்கள் மூலமாக எந்த சித்திரங்களை நீங்க காட்டுறீங்க இந்த ப்ரொஜெக்டர் மூலமாக? இது ஈஸ்வரிய சக்தியின் ப்ரொஜெக்டர்.
ம்.
எந்த அளவுக்கு ப்ரொஜெக்டர் சக்திசாலியா இருக்குதோ அந்த அளவுக்கு சித்திரங்கள் தெளிவாக இருக்கும். கரெக்ட் தானே? கம்மியான ரேட்ல ப்ரொஜெக்டர் வாங்கணும்னா பிளர்ரா தான் இருக்கும், ஒண்ணுமே தெரியாது.
ம்.
நல்லா காஸ்ட்லியா வாங்கினா வெளிச்சத்துல கூட அது பவர்ஃபுல்லா தெரியும்.
ம். ம்.
அதே மாதிரி இங்க ஆத்மா எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களை பார்த்தால் அவங்களுக்கு தெளிவா தெரியும் தேவதைகளுடைய காட்சி இதெல்லாம்.
ஆ.
இவ்வாறே குழந்தைகளான உங்களுடைய இந்த திவ்ய நேத்திரங்கள் எவ்வளவு தெளிவாக, அதாவது ஆன்மீகம் நிறைந்துள்ளதாக இருக்கிறதோ அவ்வளவே குழந்தைகளான உங்களுடைய கண்கள் மூலமாக சில சித்திரங்களை பார்க்க முடியும். சோ நேத்திரங்கள் அப்படிங்கிறது கண்ணை தான் சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா. ஆமா.
சோ அது தெளிவா இருந்தால், ஆன்மீகம் நிறைந்துள்ளதாக இருக்கிறது தான் தெளிவா இருக்கிறதுன்னு சொல்றது. அதாவது ஆத்ம உணர்வுல இருக்கிறது. அந்த அளவுக்கு கண்கள் மூலமாக சித்திரங்களும் அவங்களால பார்க்க முடியும். ப்ரொஜெக்டர் மூலமாக எப்படி தெளிவாக தெரிகிறதோ அவ்வாறே இவை காட்சி தரும். ஆகவே இந்த கண்கள் மூலமாக, இது ஒரு முக்கியமான காரணம் கண்ணை திறந்துட்டு யோகா பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு. ஏன்னா கண்கள் மூலமாக தான் நீங்க எல்லாத்தையுமே காட்ட போறீங்க. ஆக்சுவலா சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வரன் அப்படின்ற ஒரு சீரியல்லையும் பாத்தீங்கன்னா, கண்ணு மூலமா ஒரு காட்சி காட்டுவார் சனீஸ்வரன், என்னென்ன பாவம் செஞ்சாங்கன்ட்டு.
ம். ஆஹா.
அதே மாதிரி இவருக்கும் வேற யாரோ காட்டுவாங்க, சிவனோ யாரோ காட்டுவாங்க. ப்ரொஜெக்டர் மூலமாக எவ்வளவு தெளிவா தெரியுதோ அந்த அளவுக்கு இவை காட்சி தரும்.
ம்.
இந்த கண்களும் காட்சி தெரியும், காட்சி கொடுக்கும்ன்ற. ஆகவே இந்த கண்கள் மூலமாக பாப்தாதா மற்றும் இந்த படைப்பின் ஸ்தூல, சூட்சும மற்றும் மூலவதனம் ஆகிய 3 உலகங்களையும் காட்ட முடியும்.
ம். ம்.
பாப்தாதாவையும் காட்ட முடியுமா, அவருடைய படைப்பையும் காட்ட முடியும், அந்த 3 உலகத்தையும் காட்ட முடியும்
ம்.
கண்கள் மூலமாகவே. ஏன்னா இது யாரோ ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எனக்கு பாபா வந்து காட்சி காட்டிய ஒரு பிரதர் தான் சொன்னார்னு நினைக்கிறேன், காட்சி காட்டிய 7 நாள் கோர்ஸ் எடுத்தாருங்கன்ட்டு.
ம். ஆஹா.
இவங்க சொல்லி சொல்லி அவங்களுக்கு புரியவே இல்லை. அப்புறம் அவரு காட்சி காட்டி எடுத்தாரு அப்படின்றாங்க.
ம்ஹ்ம்.
எவர் உங்கள் முன்னிலையில் வந்தாலும், ஏன்னா இயேசு கிறிஸ்து வந்து அவரும் மதஸ்தாபகர் தான். அப்ப அவரு வந்து சொல்றாரு பைபிள்ல, என்ன சொல்றாருன்னா, ஒரு சில விஷயத்த சொல்றாங்க, நம்ப மாட்டுறாங்க.
ம்.
அப்ப அவர் சொல்றாரு, இதையே நம்பலையே, நான் பார்த்ததையெல்லாம் சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கன்ற. கேட்டதுன்னு சொல்லல, பார்த்ததுன்ற.
ஆ. பார்த்தது. ஆ.
அப்ப காட்சி தான் அவருக்கு கிடைச்சிருக்குது.
கிடைச்சிருக்குது. ஆ.
அப்ப எவர் உங்கள் முன்னிலையில் வந்தாலும் உங்களுடைய இந்த கண்கள் மூலமாக சகல சாட்சாத்காரங்களையும் தெய்வீக காட்சி அடைய முடியும்.
ம்.
உங்க முன்னாடி வர்றவங்க யாரா இருந்தாலும் எல்லா விதமான சாட்சாத்காரத்தையும் உங்க கண்ணு காட்ட முடியும்ன்ற. இல்ல நம்ம மனதில் என்ன நினைக்குதோ அது அவங்களுக்கு காட்சியாக கிடைக்கும் போல இருக்கு கண்ணு மூலமாகவே.
ம்.
இது எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குது.
ஆஹா.
எவ்வளவுக்கு எவ்வளவு லைட் பிரகாசமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு சித்திரங்களும் தெளிவாக இருக்கும்.
ம்.
அந்த பல்பு எத்தனை பவர், அதை பாப்தாதா எப்படி பார்க்கிறார் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய பல்பு எவ்வளவு பவர் உடையது என்பதை பார்த்தீர்களா? என்னுடைய ஒளியின் சதவீதம் எவ்வளவு, அது எந்த வகையானது என்று அறிந்துள்ளவர்கள் கரத்தை உயர்த்தவும். நம்முடைய ஆத்மா எவ்வளவு சக்தியுடையது என்பதை எதன் மூலமாக அறியலாம்? இப்ப பாபா கண்ணு மூலமாக பார்க்கிறது, கண்ணு ப்ரொஜெக்டர்னு சொன்னாலும் அங்க சக்தின்னு சொல்றது வந்து ஆத்மாவை தான் சொல்றாரு.
ஆத்மா.
பல்புன்னு சொல்றது ஆத்மாவை தான் சொல்றாரு.
Brother, second brother.
சொல்லுங்க சார்.
Brother, இப்ப அஞ்ஞானி ஆத்மாக்களே பாருங்களேன், அவங்களுக்குள்ள இந்த விகார எண்ணங்கள் இருந்தாலே அதுவே அந்த முகத்துல தெரிஞ்சிடும். இவங்க நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடலாம்.
சூப்பர்.
அப்ப பாபா குழந்தைகள் நம்ம எப்படி இருக்கணும், அததான் அப்பா வெளிப்படுத்திக்கிறாரு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்போ வந்துட்டு இது எப்படி பிரதர், நம்ம எந்த அளவுக்கு ஆத்ம பயிற்சி செய்யறோம், பாபாவை நினைக்கிறோமோ அது மூலியமா தான் நம்ம அந்த காட்சி காட்ட முடியுமா?
கண்டிப்பா.
எப்படி சொல்றாங்க? எனக்கு அது புரியல.
அதான் பாபா நினைவுல இருக்க இருக்க ஆத்மா சக்திசாலி ஆகும். வேற எதுவுமே தெரியாது.
நம்ம எந்த சொரூபத்துல நம்ம நினைக்கிறோமோ அது அவங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்ப நான் புள்ளியா பயிற்சி பண்ணா புள்ளியா தெரியலாம்.
தெரியும்.
தேவி ராஜா ராணியா நினைச்சோம்னா சொர்க்கத்துல அந்த காட்சி கிடைக்கலாம்.
நீங்க பேச நினைக்கிறதே, நீங்க 7 நாள்
எந்த
ஆமா.
கோர்ஸ் பேச நினைக்கிறதே காட்சியாக நீங்க உங்க மனக்கண்ணால பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியலாம். அப்படிதான் நினைக்கிறேன். ஏன்னா இப்பதான் பாபா இந்த ரகசியத்தை வெளிப்படுத்துறாரு இந்த முரளி. எல்லாருக்குமே புதுசுதான்.
கடைசி நேரத்துல யாராவது நம்மள அடிக்க வந்தா கூட நம்மளோட உடம்பு தெரியாது. அந்த ஆத்மா தான் அந்த பவர்ஃபுல் ஒரு பல்பு மாதிரி தெரியும், லைட் மாதிரி தெரியும், பெருசா உடம்பு தான் தெரியும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆத்மா தான் தெரியும் சொல்லியிருக்காரு. கரெக்ட்.
அப்ப அந்த உடம்பே மறைஞ்சிருது.
கரெக்ட்.
அப்ப ஒருவேளை
அப்ப வந்து பாபா நமக்கு வரதானம் கொடுத்துட்டாரு, நம்ம அதை யூஸ் பண்றோமாங்கிறது தான் இங்க மேட்ரு. ஏன்னா இப்ப மகாபாரதம் கூட பாருங்களேன், திரௌபதி வந்துட்டு துகிலுரியறப்ப எல்லாத்தையும் கூப்பிடுவாங்க, கடைசியாதான் இறைவனுடைய ஞாபகம் வரும்.
கரெக்ட்.
அப்ப நம்மளுக்கும் பாபா இதுதான் சொல்றாரு, எந்த நிமிஷமும் நம்ம இறைவனை நினைச்சிட்டு இருந்தோம்னா கூப்பிட்டோம்னா வருவாரு.
Correct. Correct. So அததான் கேட்கிறார். எவ்வளவு சக்திசாலியா இருக்கிறீங்க உங்க பல்பு. பல்புன்றது அது ஆத்மா ஒளியை தான் சொல்றேன்.
ஆத்மா தான் சொல்றாரு.
சோ அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். எவ்வளவு பவர் உங்களுடைய பல்புன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய ஒளியின் சதவீதம் தெரிஞ்சா கையை உயர்த்துங்க. சோ எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்ட்டு பாபா இப்ப சொல்ல போறாரு. ஒளியின் சிறப்பு என்ன? எந்த ஒரு பொருளையும் உள்ளவாறு தெளிவாக காட்டுவதே ஒளியின் குணம்.
கரெக்ட். பாபா சொல்றாரு, நீங்க ஆத்மாவை பார்த்தீங்கன்னா உங்க புருவ மத்தியை பார்க்கும்போது அவங்களுக்கு ஆத்மா தான் தெரியும்ன்றது. நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவே தெரியும்ன்றது.
அது தெரியும்.
அப்ப அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேஷன் பவர் வேற எதுவுமே இல்லாம யாரை பார்த்தாலும் வெறும் ஆத்மா தான் தெரியுது, நான் வெறும் ஆத்மாவா தான் இருக்கிறேன்றது இதே மைண்ட்ல ஓடும்போது அது தெரியும் போல இருக்குது. சோ அதான் சொல்றாரு, லைட்டு உடைய வேலையே என்ன, வெளிச்சம் வந்துச்சுன்னா எல்லாம் தெளிவா தெரியும், எது எது எங்கெங்க இருக்குன்னு. கரண்ட் போயிடுச்சுன்னா தேடிட்டு இருப்போம், ஒரு அனுமானத்துலதான் நடப்போம், இங்கதானே இது இருந்திருக்கும், இதானே இங்க இருந்திருக்கும் அப்படின்ட்டு.
சரி.
அதுவும் அந்த இடம் பார்த்து இருந்தா, பார்க்கலன்னா சுத்தமா இருந்து தெரியாது. சோ அப்ப அதுதான் ஒளியின் சிறப்பு, இருக்கிறத இருக்கிற மாதிரி தெளிவாக காட்டுறது. இருட்டுல எந்த ஒரு பொருளுமே தெளிவா தெரியாது. அதனால தெளிவற்றதை தெளிவுபடுத்துறது தான் ஒளியின் குணமே. இப்படி உங்களுடைய ஒளியின் சதவீதத்தை அறிய முடியும். ஒண்ணு, உங்களுடைய புருஷார்த்தத்தின் வழி தெளிவாகும், அதாவது லைன் கிளியர். ரெண்டாவது, உங்களுடைய எதிர்காலத்தின் அந்தஸ்து பதவியையும் தெளிவாக காணலாம். சோ நீங்க என்ன முயற்சி பண்றீங்கன்றதும் தெளிவா தெரியும். சோ எப்படி அந்த ஒளியுடைய சக்தி எந்த அளவுக்கு கிளியரா இருக்குது இல்லையா? ஒரு மங்கலான இப்ப நைட் லேம்ப் போட்டீங்கன்னா அது அந்த அளவுக்கு தான் தெரியும், ஏதோ ஒண்ணு இருக்குதுன்னு தெரியும், படிக்கலாம் முடியாது அதுல இல்லையா? அதே ஒரு 40 வாட்ஸ் 60 வாட்ஸ் எல்லாம் போட்டா தெரியும், டியூப் லைட்டு நல்லாவே தெரியும். அப்ப அதே மாதிரி தான் பாபா சொல்றாரு, உங்க லைட் பவர் ஆயிடுச்சுன்னா, ஆத்மா பவர் ஆயிடுச்சுன்னா என்ன தெரியும்? கிளியரானா நீங்க பண்ற முயற்சியே தெளிவாக தெரியும். அடுத்தது உங்களுடைய எதிர்கால பதவியும் தெளிவாக தெரியும். நாராயணனா நாராயணனாகவே தெரிவீங்கன்ற. இது எவ்வளவு பெரிய அதிசயம் இல்லையா? மூன்றாவது, யாருக்கு தெரியும்?
பிரம்ம பாபா இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க வந்தாங்க, பிரம்ம பாபா வந்து வரட்டி தான் தட்டிக்கிட்டு இருந்தாராம். ஆனா அவங்க கண்ணுக்கு கிருஷ்ணரா தெரிஞ்சாராம்.
கரெக்ட். ஏன்னா
அப்ப அவர் அந்த நினைவுல இருக்கும்போது அந்த உருவமே மாறும் போல இருக்கு.
தெரியுது. கரெக்ட். செம சூப்பர் இது. ஏன்னா இப்ப சிவபாபா காட்சி கொடுக்கிறாரு நமக்குன்னா எப்படி கொடுத்திருப்பாரு? அவர் எதை நினைக்கிறாரோ அது நமக்கு தெரிஞ்சிருக்கும். எதை
பிரதர் இன்னொன்னு பிரதர், பிரம்மா பாபா எதை பண்ணாங்களோ அதை தான் நம்மளையும் பண்ண சொல்றாங்க. நம்ம பேசி புரிய வைக்கிறதை விட இந்த மாதிரி பண்ணுங்க, உங்களை தேடி வருவாங்க.
கரெக்ட்.
நீங்க அந்த வைப்ரேஷன்ல இருங்க, ஆட்டோமேட்டிக்கா தேவதை ஆத்மாக்கள் உங்களை தேடி வருவாங்க.
கண்டிப்பா பேசி புரிய வைக்க முடியாதுன்னு சொல்றாரு.
வளவலன்னு பேசுறது வேஸ்ட்ன்ற. அப்படியே ரத்தின சுருக்கமாக அந்த நிலையில இருந்து பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஆக்சுவலா பார்த்தா இந்த ஜான் ஜெபராஜ் பத்தி ஒரு வீடியோ போட்டோம். First video. ஆமா, ஃபர்ஸ்ட் வீடியோ போட்டோம். அப்ப உடம்பு முடியல எனக்கு, அதனால பேச முடியல. அதனால ரொம்ப
ஆனா நீங்க ஷார்ட்டா போனாலும் அதுல நல்லா கரெக்டா பேசிட்டு இருந்தீங்க பிரதர். பாயிண்ட் பாயிண்டா கரெக்டா இருந்தது.
அத மைக்க பக்கத்துல வச்சுட்டு ரொம்ப பொறுமையா பேசினேன். ஒரு கிறிஸ்டின் சிஸ்டர் வந்து கமெண்ட் போடுறாங்க, அப்படியே இயேசு கிறிஸ்து மாதிரி சாஃப்டா பேசுறீங்க பிரதர்ன்னு. அப்ப அது வந்து என்ன பேசுறோம், எவ்வளவு பேசுறோன்றதை விட எப்படி பேசுறோன்றதான் ரொம்ப முக்கியமா இருக்கு. அததான் பாபா சொல்றாரு. கடைசியில அந்த பேச்சுக்கும் வேலை கிடையாதுன்ற. இல்ல எதுவுமே சாப்பிடாம ஒரு 2 சப்பாத்தி மட்டும் சாப்பிட்டு இருப்போம். அதுவும் ஒரு நாளைக்கா அல்லது ஒரு வேலைக்கா தெரியாது கடைசி நேரத்துல. அப்ப பேசலாம் மாட்டோம்.
எல்லார்ட்டையும் ஒரு ஒருத்தர்ட்டையும் கடைசியில தான் எல்லாருமே வருவாங்க. ஒரு ஒருத்தர்ட்டையும் பேசிட்டு இருக்க முடியாது.
பேச முடியாது. ஏன்னா வரிசையா நிப்பாங்கன்றாரு.
அப்ப நம்ம
அதாவது கோயில்ல வந்து திருப்பதி போன்ற ஃபேமஸான கோயில்ல எல்லாம் அப்படியே ஒரு செகண்ட்ல புடிச்சு தள்ளுவாங்க இல்லையா? அந்த ஒரு செகண்ட்ல அவங்களுக்கு தேவையானது கொடுத்துடணும். இப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா நமக்கு திருப்தி ஆகுது தானே. திருப்பதியோ ஸ்ரீரங்கமோ போனீங்கன்னா அந்த ஒரு செகண்ட்ல திருப்தி மறுபடியும் பார்க்கணும்னு தோணுது, அது வேற விஷயம். பட் இருந்தாலும் திருப்தி ஆகுது. திருப்தியா பார்த்தேன்னு பார்த்தது.
பிரதர், இல்ல ஒரு டைம் இப்ப கோயிலுக்கு போறவங்களுக்கு கண்டிப்பா ஒரு செகண்ட் தான் பார்க்க விடுவாங்கன்னு தெரியும். அதனால தானே திருப்பி திருப்பி போறாங்க. ஏதோ ஒண்ணு இருக்குல்ல. இல்லைன்னா ஏன் இன்னமுமே இவ்வளவு கூட்டம் போகுது?
கரெக்ட்.
சோ இருக்காங்க.
கரெக்ட். அது அவங்களுக்கு தெரியும். இங்க நமக்கு தெரியணும். நாம தானே உயிரோட்டமா காட்சி கொடுக்கறவங்க இல்ல, நம்ம தயாரா இருக்கணும். அவங்க எந்த ஸ்டேஜ்ல. அதனாலதான் பாபா சொல்ற, உங்களை கிராஸ் பண்றவங்க வெறும் கையோட போயிடக்கூடாது. எப்பயுமே சுபபாவனையில நிரப்பி அனுப்புங்கன்றார். அந்த சக்தியில நிரப்பி அனுப்புங்கன்றார். நீங்க பஸ்ஸுக்கு போங்க, ஸ்கூலுக்கு போங்க,
நம்ம ஆத்மாவையும் பரமாத்மாவையும் ஒன்னா சேர்த்து நினைக்கும் போது அவங்களுக்கு அந்த காட்சி ஒரு வேளை கிடைக்கலாம். நம்ம சொல்ல வந்தது அதுதானே, அவங்கள ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டு பரமாத்மாவை நினைக்கணும்.
கரெக்ட்.
அது நம்ம செய்யும் போது அவங்களுக்கு தெரியும் போல இருக்கு கிளாஸ்ல.
கண்டிப்பா. செம பவர்ஃபுல்லான முரளி. நம்ம பண்ண வேண்டிய முயற்சி. மூன்றாவது, யாருக்கு சேவை செய்றீங்களோ அவருடைய ஒளியும் சக்தியுடன் விளங்கும். இதனால் அவருக்கும் தமது பாதை எளிதாகவும் தெளிவாகவும் தெரியும். சோ உங்களை பார்த்தால் அவங்களே ஆத்மாவா இருக்கிறது அவங்களுக்கு உணர முடியும்ன்ற. ஏன்னா அவங்களை பிரதிபலிக்கிற கண்ணாடி நீங்கன்ற. உண்மையிலே அவங்க யாருன்றத நீங்க யாருன்ற நிலையில நிலைச்சு அவங்கள உண்மையிலே ஆத்மாவா பார்க்கும்போது அவங்களுக்கு ஆத்மாவா தெரியும்ன்ற. சக்தியோட விளங்கும்ன்ற உணர முடியும். சக்தியோட, வெறும் ஒளி மட்டும் இல்ல, அந்த சக்தியும் அந்த ஆத்ம உணர்வுல இருந்தா எப்படி இருக்கும் அங்க பாருங்களேன், அவங்க உழைப்பு இல்லாம வந்து அனுபவம் பண்றாங்க. அப்படி அனுபவம் பண்ண வச்சதுனாலதான் நமக்கு வந்து கோயில் கட்டி கும்பிடுறாங்க.
ஈஸியா.
அப்ப நாம அவங்களுக்கு கொடுக்கிற அனுபவம் அவங்க நம்ம கோயிலுக்கு வரும்போது அதை ஃபீல் பண்றாங்க. அரை கல்பம் முடிச்சிட்டு வரும்போது இங்க போனா ஏதோ ஆகுது ஆகுது அப்படின்ட்டு.
இதனால் அவருக்கும் தமது பாதை எளிதாகவும் தெளிவாகவும் தெரியும். அவரும் தன்னுடைய புருஷார்த்தத்தில் சகஜமாக முன்னேறி வர முடியும். யாருக்கிட்ட ஞானத்தை சொல்றீங்களோ அல்லது எதிர நிக்கிறீங்களோ என்ன பண்ணணும்னு கூட அவங்களுக்கு தெரிஞ்சிடுமா. இப்ப ஈஸியா முன்னேறி வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஆல்ரெடி எல்லா மதத்திலுமே அந்த ஒளி கடவுள்ன்ற ஒரு உணர்வு ஸ்லைட்டாவாச்சும் இருக்குது, எல்லா மதத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பார்த்த உடனே தெரிஞ்சிடும், ஓ இந்த முயற்சி தான் நம்ம பண்ணணும், எதுவுமே சொல்லாம. ஆனா பாபா நமக்கு தினம் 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 சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா நம்ம அலட்சியமா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பவர்ஃபுல் ஆன அப்புறம் அந்த சக்தியில ஒரு செகண்ட்ல பண்ண வைக்க முடியும். நீங்க தான் பண்ணணும்ன்ற. அதான் அங்க பெரிய விஷயம்.
கடைசியில எல்லாரும் முக்தி அடைஞ்சா தேவலான்னு நினைச்சிட்டு நம்மள பார்க்கும்போது அந்த பரந்தாமம் அந்த ஒளிப்புள்ளி கிடைக்கும் தெரியும் போல இருக்கு. உடனே சட்டுன்னு போயிருவாங்க. அப்படிதானே சொல்றாரு.
கரெக்ட்.
முக்தி கொடுக்கறது அதுதான்.
கடைசி நேரத்துல எல்லாம். ஏன்னா ஒரு சிஸ்டர் சென்டர் இன்சார்ஜ் சிஸ்டர் சொல்றாங்க, என்ன இந்த பாபா ஏதாவது காட்சி கீச்சி காட்ட வேண்டியது தானே, எங்கேயாச்சும் வராங்களா பாரு. அப்ப நம்ம மூலமா தான் காட்டணும் இல்லையா? அப்படி அவரு காட்டிட்டாருன்னா நமக்கு எப்படி பதவி கிடைக்கும்?
நமக்கு என்ன வேலை? அதான் தேவதைக்கு ஒரு ஏதாவது கொஞ்சம் உழைச்சாதானே நம்மள கோயில் கட்டி கும்பிடுற அளவுக்கு ஆகணும்னா ஏதாவது செய்யணுமே நம்மளும்.
கரெக்ட்.
விஷயம் எனக்கு புரியுது பிரதர். நானுமே சில சமயம் திங்க் பண்ணிருக்கேன், ஏன் சிவபாபாவே இதெல்லாம் பண்ணலாம்லன்ட்டு. சூப்பர். அப்ப கேட்பாங்கல்ல, உங்களுக்கு எப்படி இந்த பதவி கிடைக்கும், உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க, அஞ்ஞானி ஆத்மாக்கள் கேட்பாங்கல்ல,
கரெக்ட்.
கோயில் கட்டி கும்பிடுறாங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கணும்ல, அந்த அளவுக்கு உழைக்க வேண்டாமா?
இவங்க
சும்மாவா கோயில் கட்டி கும்பிடுவாங்க?
கரெக்ட். ராமாயணத்துல ராமர் போகும்பொழுதெல்லாம் பார்த்த உடனே இவரு அந்த ஒளி பொருந்திய தேஜஸ் தெரியுது, இவர் சாதாரணமானவர் கிடையாது, ராமர் அப்படின்னு கூட டக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. பார்த்த உடனே அப்பதான் முத முதல்ல பார்ப்பாங்க. ஏதோ ஒரு டிஃபரன்ஸ் தெரியுது அவங்களுக்கு. சோ அப்ப பாருங்க, அந்த ஒரு அவர் வந்து வழியில போயிட்டு இருக்கிறார், அவரும் இன்னும் சம்பூர்ணமாகல. அந்த பாதை நினைவு யாத்திரை தான் அந்த யாத்திரை. அவர் கடைசியில தான் சம்பூர்ணமாகிறார். ஆனா போற வழியிலே அந்த நிலை ஆகிட்டு இருக்குது. சோ அப்படி இருக்க சொல்றாரு பாபா.
அதான் எந்த அளவு எந்த அளவுன்னு சொல்றாருல, எந்த அளவு உங்களுக்கு ஒளியோட அளவு இருக்கு, அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு அவருக்கு, ராமருக்கு.
கரெக்ட்.
சம்பூர்ண ஆகலைன்னாலும் ஓரளவு வந்துகிட்டு இருப்பார்ல, அததான் அப்படி தேஜஸ்ன்னு காட்டுறாங்க.
கரெக்ட். கரெக்ட். அவர் சென்ற இடத்தை பார்ப்பார். அவ்வளவு சதவீதம் உங்க விஷயங்களை தெளிவாக காயும். எல்லாமே உங்க கண்ணால பண்ண முடியும்ன்ற. ஏன்னா நீங்க மனக்கண்ணா அது இந்த கண் கூடிய ஒரு ப்ரொஜெக்டரா இது இங்கேயோ ஒரு இடத்துல மெமரி கார்டோ ஏதோ ஒண்ணு போட்டு அதுல காட்டுது இல்லையா? சோ அங்க மெமரி கார்டு ஆத்மா, இத ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டக்கூடியது கண்ணு.
ஆமா, கண்ணை கண்ணுலயே ஸ்கிரீன் இருக்குன்னு தானே சொல்லுவோம்.
பிரதர், இதுக்காக தான் பாபா வந்துட்டு எல்லைக்குட்பட்ட விஷயம் எதையுமே நினைக்காதீங்கன்னு சொல்றாங்க.
கரெக்ட். அதுக்கு நான் இப்ப மற்றவர்களை பார்த்து கஷ்டப்படுறோம்னா எல்லைக்குட்பட்ட எல்லாத்துல இருந்தும் விலகி இருந்தால்தான் எல்லாரையும் மீட்க முடியும் இந்த மாதிரி காட்சி காட்டி. அதற்காக தான் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்க சொல்றாரு.
கரெக்ட்.
சோ அந்த அளவுக்கு ஒளியின் சதவீதம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களுக்கு தெளிவாக எல்லாமே தெரிகிற மாதிரி, அவங்க யாரு, என்ன முயற்சி பண்ணணும், என்ன இலக்கு எல்லாமே தெரியும். இப்படி சகல விஷயங்கள். ஏன்னா இப்ப பிரம்மா பாபாவுக்கு காட்சி காட்டி தானே புரிய வச்சாரு ஆரம்பத்துல, எதுவும் சொல்லலையே இல்லையா? காட்சி தானே காட்டினாரு, அதுல புரிஞ்சுக்கிட்டாரு நான் தான் கிருஷ்ணரு, உலகம் அழிய போகுதுன்றத புரிஞ்சுக்கிட்டாருல்ல. சோ அதே மாதிரி நாம மற்றவர்களுக்கு புரிய வைக்கணும்ன்ற. இவ்வாறே சகல விஷயங்களும் அவர் தெளிவாக காண முடியும். எல்லா விஷயமுமே தெளிவாக காண முடியும்ன்ற. ஒளியின் சதவீதம் குறைவாக ஒளியின் சதவீதம்.
ஓம் சாந்தி பிரதர். அதுல இன்னொரு விஷயம் கூட சொல்லலாங்க பிரதர். அதாவது இப்போ நம்மளுடைய காட்சி மட்டுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பாபா அதுல ஒரு சூப்பரான விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆத்மா அப்படிங்கிறது பல்பு. அந்த பல்பை நீங்க போட்டீங்க அப்படின்னா இருட்டுல இருக்கிறது எல்லாமே வெளிச்சத்துல வந்துரும் அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லையா? சோ நமக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விகார ஆத்மா வர்றாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு தோணும் நம்ம கிட்ட இந்த விகாரம் இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
சூப்பர்.
இதுக்கு ஒரு உதாரணமா வந்து எதை சொல்லலாம் அப்படின்னா, நிறைய தடவை வந்து பிரம்ம பாபா தனியா வந்து யோகத்துல இருக்கும்போது பிரகாஷ்மணி தாதி வந்து நிறைய பிரச்சனைகள் எடுத்துட்டு போவாங்க.
கரெக்ட்.
போய்கிட்டு இருக்கும் போதே அந்த அந்த யோகத்தினுடைய பவர், அந்த பல்பினுடைய வெளிச்சம் என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்கள வந்து பாதியிலே நிப்பாட்டிட்டு அவங்களுக்கு பதில் கிடைச்சிரும் அவங்களுக்கு, இதுக்கு இதுதான் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வந்து அந்த அந்த தூய்மையினுடைய சக்தி உங்களுக்கு இருக்குதா, அந்த ஆத்மாவோட ஒளி இருக்குதா அப்படிங்கிறதையும் இதை நம்ம கருத்துல எடுத்துக்கலாங்க brother.
Super super super. Correct correct. அவங்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்குது. இருளுன்றது தெளிவற்ற தன்மை, விகாரம், மீன் விஷயம் எல்லாமே. லைட்டு போட்ட உடனே டக்குன்னு அங்க தெளிவு வந்துடுது. அப்ப நாம தெளிவா இருக்கணும், நாம அமைதியா இருக்கணும். தெளிவா இருந்தா அமைதியா இருக்கும். Super super sister. அப்ப
இது ஏன் அப்படின்னா, இப்ப நம்ம அமிர்த வேளையில பாபா கிட்ட ஒரு சில பிரச்சனைகள் நம்மளே எடுத்துட்டு போறோம் அப்படின்னாலும் கூட, பாபாவோட அந்த தூய்மையினுடைய சக்தி அதுக்கு நம்மளுக்கு பதில் கொடுக்கும் நமக்கு. இப்ப பாபா எப்படி அவ்வளவு சக்தியா இருக்கிறதுனாலதான் நமக்கு ஒரு சில குழப்பங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு இப்ப நம்மளே ஒரு தவறு செய்யறோம் அப்படின்னா, யாருமே வந்து தன்னுடைய தவறு வந்து நான் தப்பு பண்ணேன் அப்படின்ட்டு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனா அந்த பாபாவோட தூய்மையினுடைய சக்தி, ஞானத்தினுடைய சக்தி, நான் என்ன தப்பு பண்றேன் அப்படிங்கறத எனக்கு புரிய வைக்கிறார் அவரு. இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா யார் ஒருத்தவங்க தன்னோட தப்ப வந்து திருத்திக்கிறாங்களோ அப்பதான் அந்த ஒளியினுடைய அடுத்த பாதைக்கே நம்மளால போக முடியும். எது சரி அப்படிங்கிற விஷயத்துக்கே போக முடியும் நம்மளால.
இது சூப்பர். இது வந்து ஆக்சுவலி
அமிர்த வேளையில ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, அத்தனை பேரையும் பாபா பாக்குறாரு.
ம்.
அந்த அளவுக்கு பவர்ஃபுல். நமக்கு 16 கலைன்னா அவருக்கு 32 கலைன்னு சொல்றாங்க.
ஓகே. <laughs> ஆ.
<laughs> அது எத்தனை கலைன்னு தெரியல.
சரி.
அவர் அத்தனை பேரையும் திருத்துறாருல அந்த டைம்ல.
கரெக்ட். ஏன்னா இதே மாதிரியே வந்து விவேகானந்தர் சொல்லியிருப்பார், நான் வந்து 1000 கேள்விகளை கேட்டு தொலைத்தெடுப்பதற்காக ராமகிருஷ்ணர்கிட்ட போனேன், அவரை பார்த்தோன்னே எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிருச்சுன்றார். அவர் இத்தனைக்கும் அஞ்ஞானி தான், ஆனா அந்த தூய்மையின் சக்தி இருக்குது. அப்ப அவங்களாலே முடியும்னா நம்மளால எவ்வளவு முடியணும் இல்லையா?
ம்.
சோ அப்ப இது எல்லாமே ஒளியின் சதவீதம் அதிகமாக இருக்கும்போது எல்லாமே தெளிவாக பார்க்க முடியும். ஒளியின் சதவீதம் குறைவாக இருந்தால் அவருடைய புருஷார்த்தம் தெளிவாக இருக்காது. யாருக்கு பாதையை காட்டுறாங்களோ அவரும் தமது பாதை மற்றும் குறிக்கோளை அறிய முடியாது. பாருங்க அந்த ஒளி, அதனாலதான் light and might, light and மைட்டா இருந்து சக்தியை கொடுங்கன்றார். சக்தி மற்றும் ஒளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதே உங்களுடைய பழக்கமாகவே இருக்கணும்ன்ற. நான் ஒரு ஒளி, பார்க்கறது எல்லாமே ஒரு ஒளியைத்தான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு. அப்படி இல்லாட்டினா உங்களுடைய புருஷார்த்தமும் தெளிவா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுடைய பாதை குறிக்கோளும் அவங்களால தெரிஞ்சுக்க முடியாது. எவருடைய ஒளி சக்தி மிக்கதாக இருக்குதோ அவர் தானும் குழம்ப மாட்டார், மற்றவரையும் குழப்பத்திற்கு உள்ளாக்க மாட்டார். சம சூப்பரான விஷயம் இல்லையா? அவங்களும் தெளிவா இருப்பாங்க, இவங்களும் தெளிவா இருப்பாங்க. எதிர இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு தெளிவு இருக்கும், அப்படி இருப்பாங்கன்றது. ஏன்னா கடைசியில அந்த சீனியர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அந்த தர்மஸ்தாபகர்கள்லாம் அப்படி ஒரு செகண்ட் தான் ஞானத்தை சும்மா ஸ்லைட்டா தான் கேட்பாங்களாம், டக்குன்னு புரிஞ்சிடுமோ. என்ன மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஆத்மா முன்னாடி போய் நிப்பாங்க இல்ல?
ம்.
அவங்க பாபா கிட்டே வருவாங்கன்னு நினைக்கிறேன், பாப்போம்.
ம்.
அப்ப தானும் குழப்பத்தில் விழ மாட்டார், மற்றவர்களும் குழப்பத்திற்கு உள்ளாக்க மாட்டார். எவருக்கு நீங்கள் சேவை செய்கிறீர்களோ அவருடைய புருஷார்த்தம் தெளிவாக இருப்பதிலிருந்து உங்களுடைய ஒளி எப்படிப்பட்டது என்பதை அறியலாம். இல்ல, நீங்க சேவை செய்யறவங்க வந்து யாருக்கு சேவை செய்யறீங்களோ அவங்களுடைய முயற்சி தெளிவா இருந்துச்சுன்னா உங்களுடைய ஒளி எப்படி இருந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலான்ற. எப்படி இல்லையா? நம்ம மூலமா ஒருத்தர் டக்குன்னு பாபா குழந்தை ஆகி முயற்சி பக்கா பண்ணாருன்னா அந்த அளவுக்கு நீங்க பவர்ஃபுல்லா இருந்தீங்கன்னு புரிஞ்சுக்கலான்ற.
ம்.
செம.
பாதை தெளிவாக சொல்லுங்க.
பாபா அடிக்கடி கேட்பாரு முரளியில, எத்தனை பேரை வந்துட்டு உங்களுக்கு சமமா ஆக்குனீங்க ஆக்குனீங்கன்னு. இப்பதான் அந்த கேள்விக்கான அர்த்தம் புரியுது. யாரு நம்ம மூலமா எந்த அளவுக்கு முயற்சி செய்யறாங்களோ அவங்கள வச்சு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்ட்டு.
நம்ம எந்த அளவுக்கு.
Correct, super super, correct. அதனாலதான் நிறைய பேர் பெருமையா என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் பிரம்மா பாபா கிட்ட நேரடியா பாலனை வாங்கி இருக்கிறோம், அல்லது இவங்கெல்லாம் பிரம்மா பாபா கிட்ட நேரடியா பாலனை வாங்க. அப்ப நேரடியா பாலனை வாங்கினவங்க பவர்ஃபுல்லா தானே இருக்கிறாங்க. பாக்குறோம்ல தாதிகள் எல்லாமே.
ஆமா. ம்.
இன்னும் கேட்டீங்கன்னா அங்க சும்மா போயிட்டு வந்தோம், நேரடியா அங்கேயே இருக்கிறவங்க ஒண்ணு, அப்ப போயிட்டு போயிட்டு வந்தவங்களும் சிலர் இருக்கிறாங்க. அவங்களே பவர்ஃபுல்லா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
இப்ப பாருங்க, பாதை தெளிவாக இல்லைன்னா ஒளியின் சக்தி குறைவா இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். சிலர் தாமும் ஒவ்வொரு அடியிலும் அடி வாங்குகிறார், அவருடைய படைப்பும் அவ்வாறே காணப்படுகிறது. இல்லையா? இவரும் ஒவ்வொரு தடவையும் மாயால விழுறாரு, இவர் யாருக்கு ஞானத்தை கொடுக்குறாங்களோ அவங்களும் விழுந்துட்டு இருக்கிறாங்க. சோ அப்படியே இல்லையா, மரத்துடைய கிளையுடைய ஸ்டார்டிங் சரியில்லைன்னா எல்லாமே தானே விழும் இல்லையா?
ஆமா.
சோ அப்படியே இருக்குது. அப்ப நம்ம யாரெல்லாம் உருவாக்குறாங்களோ அதுக்கு அடித்தண்டு ஃபவுண்டேஷன் நாம தான். அப்ப அடித்தண்டு ஆட்டம் காணிச்சுன்னா எல்லாமே ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும். சோ அதை வைத்து இங்க புரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலா பிரம்ம பாபாக்கு எல்லாமே உணர முடியும், ஏன்னா அவரு தானே அடித்தண்டா இருக்கிறாரு.
ம்.
சோ அதான் நீங்க ஆடுறது எனக்கு இங்க ஃபீல் ஆகுதுன்றாரு.
இல்ல.
நாம் ஒவ்வொருவரும் மாஸ்டர் படைப்பவர். ஆகவே மாஸ்டர் படைப்பவர் தமது படைப்பிலிருந்தும் தமது ஒளியின் சக்தியை உணரலாம். விதைக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். விதை சக்திசாலியாக இல்ல அப்படின்னா சில மலர்கள் வரலாம், பழங்கள் உருவாகலாம், ஆனால் அது ஏற்றுக்கொள்ள தகுதி வாய்ந்ததாக இருக்காது. அழகான நறுமணம் கமழும் மலர்களையே மற்றவர்கள் வாங்குவார்கள் இல்லையா? விதையே சக்தி மிக்கதாக இல்லை அப்படின்னா அதிலிருந்து விளையக்கூடியது எப்படி இருக்கும்? ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது, தகுதியுடையதாக இருக்காது. ஆகவே உங்களுடைய ஒளியின் சதவீதத்தை அதிகரியுங்கள். அப்ப நமக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்கு பாருங்க. நாம அலட்சியமா இருந்தா நம்ம உருவாக்குனவங்க எல்லாம் பயங்கரமா விழுவாங்க. அப்ப எவ்வளவு கவனமா இருக்கணும், எவ்வளவு பொறுப்பு. அப்ப தனி ஆளு கிடையாது நாம, இல்லையா? கவனமா இருக்கணும். இப்ப சரி, இதுக்கு மேல வேண்டாம், ஏன்னா நல்லா சூப்பரா இருக்குது. இதே சிந்தனை பண்ணிட்டு இருக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம் அடுத்த part. Okay sister, Om Shanti. Thank you எல்லாருக்கும்.
Shanti. Thank you.
Thanks for வாட்சிங். Om Shanti. Thank you sisters.
Om Shanti.